Hi, இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த கிளாஸஸ் வந்து மூணு வீ மூணு மூணு வாரம் ஆயிடுச்சு அப்லோட் பண்ணி. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஆர்டர்லாம் வந்துருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா இதை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ட்டு நிப்பாட்டியிருந்தேன். இப்போ வாங்க அடுத்த கிளாஸை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் வந்து ஸ்டோன் செயின் ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்போம். இது வந்து சுகர் பீடை லோட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சுகர் பீட் லோடிங்னா என்னென்னா, நம்ம நெக் ஃபில்லிங் கொடுத்தோம் இல்லையா, த்ரெட் லோடிங் கொடுத்தோம் இல்லையா, டபுள் கலரு இந்த மாதிரிலாம், அந்த மாதிரி பண்ண போகிறோம். அதில் வந்து சுகர் பீடை யூஸ் பண்ணி லோட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து சுகர் பீட் லோட் பண்ணுறதுக்கு பைப்பிங் த்ரெட் எடுத்து கம் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால நம்ம ஒட்டிட்டு அதுக்கப்புறமா சுகர் பீட் லோட் பண்ணலாம். இதே இது ப்ரொஃபஷ்னல்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சுகர் இந்த ரோப்பவேவும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் லோட் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தானே இருக்கோம், அதனால் நம்ம வந்து க்ளூ போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்போம். எப்பவும் போல் ஒட்டிட்டு ஒரு ஓரத்துலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சுகர் பீடாக இது மாதிரி நான் வந்து சுகர் பீடு லோட் பண்ணுற நீடில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து துலிப் இந்த மாதிரி எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பீட்ஸை வந்து லோட் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது அப்படின்னா சுற்றி கட்டம் கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து த்ரெட் லோடிங்கில் போட்டிருப்போம் இல்லையா, சுற்றி கட்டம் போட்டிருப்போம், அந்த மாதிரி கூட போட்டு நீங்கள் போடலாம். இப்போ இங்கேருந்து நான் வந்து நூலை வெளியே எடுத்துக்கலாம். நூலை வெளியே எடுத்துட்டு இந்த நூல் எவ்வளோ தூரத்துக்கு மறையுதோ அந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. கிராஸாக வச்சுட்டு ஒரு லாக்கு இங்கனக்குள்ளே ஒரு லாக் போடுறோம். போட்டுட்டு திரும்பி எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கு போயிட்டு அதுக்கு மேலே ஒரு லாக்கு போட்டுட்டு இப்போ எத்தனை பீடு வந்து க்ளோஸ் ஆகுதுன்னு பாருங்கள். அதே நாலு பீடு, அதனால் நாலு பீடு போட்டுட்டு ஒரு குட்டி லாக் போடுறோம் அந்த இடத்துலையே.
குட்டி லாக் போட்டுட்டு திருப்பி அந்த இடத்துக்கு கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு அங்கே ஒரு குட்டி லாக் போட்டுட்டு திருப்பி நாலு பீடு, இங்கே ஒரு லாக், திரும்ப அங்கே கொண்டு போகிறோம், இங்கே ஒரு குட்டி லாக். இப்போ வந்து இதே மாதிரி இந்த லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணால் எந்த மாதிரி அவுட்புட் இருக்குன்றதை நான் உங்ககிட்ட காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ எப்படி அது இருக்குன்றதை நான் இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் அதோட அவுட்புட். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு லேயர் வந்து சுகர் பீடு, ஒரு லேயர் த்ரீ எம்எம் பீடு அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த லோடிங் கொடுத்தோன்னா பின்னாடி பேக் நெக் ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இது நீட்டான ஃபினிஷிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.